ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். இது வந்து ஒன்பதாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. மற்ற நாள் பூஜையை வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மாத சதுர்த்தியில் இன்றைக்கி முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு நான் வந்து அரச இலை தீபம் ஏற்றி நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். நம்ம முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு அரச இலை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுடைய காரியங்கள் வந்து தடையின்றி எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் இன்றைக்கி அரச இலை தீபம் ஏற்றி நான் வந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். இலைகளிலேயே ராஜ இலை அரச இலை. நம்மளுக்கு அரச இலை தீபம் ஏற்றுறதுனால ராஜயோகம் கிட்டும் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. நான் எப்படி அரச இலை தீபம் ரெடி பண்ணிவிட்டு நான் ஏற்றிருக்கேன் அப்படின்ற வீடியோவை இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். அரச இலை தீபம் ஏற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. மூன்று வில்லைகள் வந்து சந்தனம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் வந்து சேர்த்துருக்கேன். பன்னீர் சேர்த்துட்டு இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சுக்கலாம். பிடிச்சு வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு அரச இலையை பறிச்சுட்டு அதில் வந்து விநாயகர் சுழி அந்த சந்தனத்திலேயே வந்து விநாயகர் சுழி வரைஞ்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். இட்டுட்டு நெய்வேதனம் என்ன செய்கிறோமோ அதை எடுத்துட்டு வ நிலைவாசலில் விநாயகருக்கு வா மஞ்சள் பிடிச்சு வச்ச விநாயகர் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் பிடிச்சு வச்ச விநாயகரை வச்சுட்டு அவருக்கு பக்கத்தில் மனையில் கொஞ்சம் போல் அரிசி போட்டுட்டு விநாயகரை உட்கார வச்சுட்டு ரெண்டு அரச இலையும் வச்சுட்டு அது மேலே தீபம் ஏற்றிட்டு நெய்வேதனம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இது வந்து இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் அரச இலை வழிபாடு நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye.